கத்திரிக்காயை வச்சு இந்த மாதிரி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான புதுமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 250 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கும், வெளியூர் பச்சை நிறத்தில் இருக்கும். நல்லா பெருசு பெருசாக கிடச்சிருக்குது. அதனால் இதை வச்சு நாம் இந்த ரெசிபி செய்யும்பொழுது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கத்திரிக்காயை சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் அயன் பேன் வச்சுருக்கேங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த ரெசிபிக்கு தேவையான ஒரு பொடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை அதை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை ஓரளவுக்கு வறுபடட்டும். வேர்க்கடலை இப்போ ஓரளவுக்கு வறுபட்டுருக்குதுங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. மற்ற பொருட்கள்லாம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாக எடுத்திருக்கேன், அதாவது கொத்தமல்லி விதை, அதை சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வரணும். நல்லா வாசம் வந்து கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்து விட்ட பொருட்கள்லாம் ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. ஒரு 5 முந்திரி பருப்பு, முழு முந்திரி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து நம்ம முதல்ல சேர்த்தோன்னா கருகிடும். அதனால் கடைசியாக சேர்த்தா போகிறோம். அந்த சூடுலேயே வறுபட்டுடும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே அந்த எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் பரட்டி விட்டுட்ருக்கிறேன். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் சூடு ஆற விட்டுடுங்க. நாம் வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் சால்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இதை தண்ணி விடாமல் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பொடி தயாராகிடுச்சு. கத்திரிக்காயை நம்ம சுத்தமாக கழுவி தொடச்சி வச்சுருக்கிறோம். நம்ம காம்போட தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால அப்படியே நான் வச்சுருக்கிறேன். இந்த பகுதி, அதாவது நம்ம காம்பு பகுதி இல்லாமல் நுனி பகுதி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம கீரல் போட்டு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு முக்கால் பாகம் இறங்குற மாதிரி கத்தியை கீரல் போட்டுக்கோங்க.
கீரல் போட்டுட்டு இதில் சொத்தை இருக்குதான்னு சொல்லிட்டு நாம் அப்படியே திறந்து பார்த்துக்கணும். கத்திரிக்காயில் எப்போவுமே சொத்தை இருக்கும். சில கத்திரிக்காயில் இப்படி திறந்து பார்த்துட்டு சொத்தை இல்லைன்னா உடனே நம்ம இதில் அப்படியே இந்த பொடியை உள்ளே ஃபில் பண்ணிடலாம். ஸ்டஃப் பண்ண போகிறோம். நான் உடனே ஸ்டஃப் பண்ணுறதுனால கத்திரிக்காயை நறுக்கிட்டு தண்ணியில் போடலை. சப்போஸ் நீங்கள் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு டைம் ஆகுற மாதிரி இருந்தால் தண்ணியில் போடணும். ஆனால் மறுபடியும் தொடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும், ஈரம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் தண்ணியில் போடலை. இப்போ ஒவ்வொரு கத்திரிக்காயும் இதை மாதிரி கீரல் போட்டுட்டு உடனே நம்ம ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. அப்படியே ஒன்று சேர்ந்து பிடிச்சிக்கும். இதே மாதிரி மற்ற கத்திரிக்காயை நான் ஸ்டஃப் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நான் ப்ளஸ் மாதிரி போட்டுட்டு உள்ளே ஸ்டஃபிங் பண்ணிட்டேங்க. எந்த கத்திரிக்காயிலுமே சொத்தை இல்லை. 4 கத்திரிக்காயும் நல்லாவே இருக்குது. இதை நாம் வேக வச்சுக்கலாம். இந்த பொடியை அப்படியே வச்சுக்கோங்க. நாம் இந்த ரெசிபிக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை மறுபடியும் இதே மாதிரி ஸ்டஃபிங் நீங்கள் வேறு ஏதாவது காய்கறி பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை வேக வைக்கிறதுக்காக நான் இட்லி கடாய் வச்சுருக்கேங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை இதில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மூடி போட்டுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயை நான் 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேங்க. ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் வேக விட்டாலே போதும். இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஸ்டஃபிங் எதுவுமே வெளியே வரலை. எல்லா கத்திரிக்காயும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம். சோம்பு சீரகம் பொரியட்டும். இப்போ சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பொடிசாக சாப் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்து விட்டுக்கலாம். நான் 2ஆக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயத்தை நான் ஒரு நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கிறேங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயத்தோடு சேர்த்து நான் 2 பெரிய தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கி அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குது. இந்த சமயத்தில் நாம் மீதம் பண்ண அந்த பொடி அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நாம் அரைச்ச பொடி சேர்த்ததுனால நான் இன்னும் வேறு எதுவும் மசாலா நம்ம சேர்க்கலை. நல்லா கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் உப்பு காரம் செக் பண்ணிட்டேங்க. உப்பு காரம்லாம் குறைவாக இருக்குது. அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நம்ம அரைச்ச பொடி மட்டும்தான் சேர்த்தோம், வேறு எதுவுமே சேர்க்கலை. அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சுங்க. ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். நான் சின்ன டம்ளரில் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ கிரேவி பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வேக வச்ச இந்த கத்திரிக்காய் அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வச்சு தான் சேர்க்கணுமா, ஏன் வதக்கி சேர்க்கக்கூடாதான்னு கேட்பீங்க. வதக்கி சேர்க்குறதா இருந்தால் நிறைய எண்ணெய் சேர்க்க வேண்டியிருக்கும். நம்ம வேக வச்சு செய்கிறதுனால எண்ணெய் ரொம்ப குறைவாக சேர்த்தாலே போதும். கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா அப்படியே பெரட்டி விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தயாராகிருக்கு. நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. கத்திரிக்காய் நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் சேர்த்தோம். இப்போ வேறு 5 நிமிஷம் வெந்திருக்குது. அப்படியே பெரட்டி விட்டுடலாம். நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வேக வச்சோம். இப்போ மசாலாவோடு சேர்த்து வேக வச்சுருக்குறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணால் நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்துக்கும் சைடிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். அதுவும் இதே மாதிரி வெள்ளூர் பச்சை கத்திரிக்காய் வந்து எப்பயாவது சீசனில் தான் கிடைக்கும். கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி வாங்கிட்டு ஸ்டஃபிங் பண்ணி செஞ்சு சாப்பிட்டா அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளவுதாங்க, அருமையான கத்திரிக்காய் மசாலா தயாராகிடுச்சு. இதை தொக்குன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். இப்போ நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டுறேன். தூவிட்டு அப்படியே ஒரு பெரட்டு மறுபடியும் பெரட்டிடலாம். இவ்வளோ வெந்த பிறகும் பாருங்கள், அதுலேருந்து ஸ்டஃபிங் வெளியே வரவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அவ்வளவுதாங்க, கத்திரிக்காய் மசாலா அருமையாக தயாராகிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கத்திரிக்காயை வச்சு ஸ்டஃபிங்கோட அருமையான கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் மசாலா இல்லை கத்திரிக்காய் கிரேவி, இப்படி எந்த பேர் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. எல்லாமே அதுக்கு பொருத்தமாக தான் இருக்கும். டேஸ்ட்டு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்படி செஞ்சு கொடுத்தா கத்திரிக்காய் வேண்டான்னு குழந்தைங்க கூட சொல்ல மாட்டாங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? சூடு ஆவி பறக்குது. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, ஊதிட்டு தான் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். புகை வந்துட்டுருக்குது.
சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப சூடாக இருந்ததுனால நான் கத்திரிக்காய் கொஞ்சமாக தான் கடித்து எடுத்துக்கிட்டேன். மிச்சம் அப்படியே ஸ்பூனில் வச்சுட்டேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. அதிலே நம்ம ஸ்டஃபிங் வேறு பண்ணிவிட்டு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தனால டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாங்க. எல்லா விதமான ரைஸ்க்கும் நல்லா சூப்பராக நல்ல ஒரு ஏற்ற ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.